நேர்வழி பெற்றவர்கள், வழிகேட்டிலே இருந்தவர்கள் இந்த செவித்தாழ்த்தக்கூடிய பண்பை வளர்த்து கொண்டதனுடைய விளைவாக அவர்கள் நேர்வழியே எப்படி வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். உதாரணத்திற்கு நாம் சொல்வதாக இருந்தால், நஜ்ஜாசி என்கின்ற ஒரு மன்னர், அபிசீனியா பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த, கிறிஸ்தவ மதத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்த ஒரு மன்னர். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை மக்காவிலே போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அதிகமான துன்பங்கள், அதிகமான நெருக்கடிகள் வரக்கூடிய அந்த நேரத்தில் சில சஹாபாக்களை அபிசீனியா நாட்டை நோக்கி அனுப்பி வைக்கிறார்கள். ஜாஃபர் பின் அபிதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைமைத்துவமாக வைத்து சில நபித்தோழர்களை அந்த அபிசீனியா நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் அல்லவா? அப்படி சில நபித்தோழர்கள் அபிசீனியா நாட்டிற்கு சென்றதற்கு பின்பாக இந்த மக்காவில் இருந்த குறைஷிகள், இந்த காஃபிர்கள், அவங்க சும்மா இல்லை. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அபிசீனியாவிற்கு சென்றால் உங்களை விட்டுருவோமா, அங்க மட்டும் உங்களை இஸ்லாத்தை நாங்கள் கடைபிடிக்க நாங்கள் விட்டு விடுவோமா என்று அங்கும் தன்னுடைய நெருக்கடியை கொடுப்பதற்காக வருகிறார்கள். இந்த குறைஷி குலத்தை சார்ந்த அப்துல்லாஹ் பின் அபி ரபியா என்கின்ற ஒரு நபரும், அதே போன்று அம்ர் இப்னு அபி ஆஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களும் குறைஷி குலத்தின் சார்பாக அந்த அபிசீனியா நாட்டை நோக்கி செல்லுகிறார்கள். அங்கு நஜ்ஜாசி மன்னரிடத்துல இந்த இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய வாதத்தை முன்வைத்தால், இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நம்முடைய வாதத்தை முன்வைத்தால் நம்மால் வெற்றி அடைய முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதனுடைய பின்னணி வெளிப்பாடு என்ன தெரியுமா? அந்த அமைச்சரவையில் உள்ள முக்கியமான நபர்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து, நாங்கள் இது போன்ற நஜ்ஜாசி மன்னரிடத்துல நாங்கள் வாதிடுவோம், நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுங்கள், அதன் மூலமாக இந்த அபிசீனியா நாட்டிற்கு வந்த முஸ்லிம்களை மக்காவிற்கு நீங்கள் திருப்பி அனுப்புங்கள் என்று கீழே உள்ள மக்களிடத்திலெல்லாம் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளை எல்லாம் தன்னுடைய வசத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள். இறுதியாக அந்த அரசவையில முஸ்லிம்களுக்கு எதிராக அங்கு வாதம் வைக்கப்படுகிறது. அந்த அமைச்சர்களும் இவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். இறுதியாக நஜ்ஜாசி மன்னர் ஒரு முடிவெடுக்கிறார். இவர்கள் என்னதான் வாதங்களை முன்வைத்தாலும், இவர்களுக்கு நம்முடைய அமைச்சர்கள் ஆதரவாக இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மையை நாம் கண்டறிய வேண்டும். அப்ப இவர்கள் யாரை பற்றி சொல்லுகிறார்களோ அவர்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோது முடிவெடுக்க மாட்டேன் என்று அந்த சபையிலே சொல்கிறார். அஸஅலஹும் மாதா யகூலானி ஹாதானி அன் அம்ரிஹிம், இந்த முஸ்லிம்களை பற்றி இவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை குறித்து அந்த முஸ்லிம்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோதும் நான் முடிவெடுக்க மாட்டேன் என்று நஜ்ஜாசி மன்னர் உண்மையை செவித்தாழ்த்த வேண்டிய சத்தியத்தை நாம் கேட்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு மன்னராக இருந்ததனுடைய விளைவே அந்த முஸ்லிம்களையும் அழைத்து விசாரிக்கிறார். ஏன் உங்களுடைய ஊர் மக்கள் இது போன்று சொல்கிறார்களே, இதுவெல்லாம் உண்மையா? குழப்பத்தை ஏற்படுத்தி தான் நீங்கள் அபிசீனியாவிற்கு வந்தீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்துல அப்ப ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் உரை நிகழ்த்துறாங்க.